இது ஒரு குட்டி கதை தான். முல்லா அவர்கள் வந்து ஒரு பெரிய பங்களா அழகிய வீட்டில் வசிச்சு வந்தாங்க. அது வேலைப்பாடுகளுடைய அழகிய வீடு. அதில் குளிச்சு என்ஜாய் பண்ணக்கூடிய ஸ்விம்மிங் பூல் வசதிகள்லாம் இருந்தது. இருந்தாலும் அவங்களுக்கு முல்லா அவர்களுக்கு ஒரு கனவு இல்லம் கட்டணும், அதில் நாம் வசிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு அவங்க இந்த வீட்டை நம்ம வித்துடலாம் அப்படின்னு அவங்களுக்கு தோணுச்சு. இது பிடிக்கல நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை விற்க விற்கிறதுக்காக தரகரை கூப்பிடுவாங்க. அந்த தரகர்கிட்ட இந்த வீட்டை விலை பேசிடுவாங்க. அவரும் சரி நான் விற்று கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். மறுநாள் பார்த்தா அவர் செய்தித்தாளில் இந்த வீட்டினுடைய விளம்பரத்தை அழகாக கொடுத்துருப்பார். அதை முல்லா பார்த்துட்டு இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடும். அந்த வீட்டினுடைய அந்த வர்ணனை வந்து இவர் எப்படி எதிர்பார்த்தாரோ அதே மாதிரியே அந்த வீட்டினுடைய வர்ணனை இருக்கும். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் இவருக்கு ரொம்பவே பிடிச்சி போகவும் திரும்பியும் தரகரை கூப்பிடுவார். எனக்கு இந்த வீடு விற்க வேண்டாம், நானே இதை வச்சுக்கிறேன், நீங்கள் இந்த வீடு எப்படி இருக்குன்னு நீங்கள் அழகாக நீங்கள் அதை விவரிச்சிருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது அப்படின்னு சொல்லிடுவார். ஆமாங்க, இது மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நாமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மள்கிட்ட எவ்வளோ விலை மதிப்பான பொருள்கள் இருந்தால் கூட அதனுடைய மதிப்பை நாம் தெரிஞ்சுக்கிறதும் இல்லை. மற்றவங்க யாராவது சொல்லும் பொழுது அப்படியா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணும். அதனுடைய மதிப்பு, வேல்யூ அதை பற்றி நம்ம கவலைப்படாமல் அடுத்தது அடுத்தது ஒரு காராக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், டூ வீலராக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், சின்ன சின்ன பொருள்களை கூட அழகான இருந்தால் கூட அதை ரசிக்காமல் மற்றவங்க வச்சுருக்கிறதையோ இல்லை இன்னும் விட நம்ம அதை பெஸ்ட்டாக வாங்கணும் அப்படிங்கிறது ஓடிக்கிட்டே தாங்க நம்ம லைஃப் இருக்குது. அப்போ நம்மள்கிட்ட இருக்கிறத வச்சுட்டு நாம் என்ஜாய் பண்ணுறத நிறைய நேரங்களில் நாம் மறந்துடுறோம். இது பொருள்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, நிறைய பேர் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சரிங்க, நம்மளுக்கு துணையாக வந்தவங்களாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய குழந்தைங்களாக இருக்கட்டும், எதுலேயுமே எனக்கு வச்சதை பாரு, எனக்கு கிடைச்சதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களோட கம்பேர் பண்ணுவாங்களே ஒழிய அவங்கள்ட்ட இருக்கிற குவாலிட்டி அதை பற்றி அவங்க புரிஞ்சுக்கிறதும் இல்லை. இப்போ நிறைய பேரண்ட்ஸ் கூட பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் நிறைய திறமைசாலியாக அறிவாளியாக அவங்கள்ட்ட அவ்வளோ பொக்கிஷன் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிறத விட்டுட்டு அதை கண்டுபிடிச்சி அதை எப்படி என்கரேஜ் பண்ணி அதை பண்ணுவோம் அப்படின்னு கூட இல்லாமல் மற்ற குழந்தைங்களோட கம்பேர் பண்ணி நான் தன்னுடைய குழந்தையுடைய மட்டமாக பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க மற்ற குழந்தைங்களோட இவங்க குழந்தைங்க நிறைய திறமையாக இருப்பாங்க, அது அவங்களுக்கு தெரியுறதில்லை. இப்படி தான் நாம் வாழ்க்கையிலும் சரி, நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய பொருள்கள்லையும் சரி, அடுத்து அடுத்து நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம் இல்லைங்களா? இதுக்கு தான் அழகான ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, அக்கறைக்கு இக்கரை பச்சை அப்படின்னு. ஆமாங்க, இங்கேருந்து நம்ம தூரமாக பார்க்கும் பொழுது அது பசுமையாக தான் தெரியும். ஆனால் நாம் கிட்ட போய் பார்க்கும் பொழுது நாம் இருந்த இடமே பசுமையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா? அப்போ அக்கறைக்கு இக்கரை பச்சை அப்படின்னு இல்லாமல் நம்மள்கிட்ட இருக்கிறத வச்சுட்டு நம்ம நிறைவாகவும் நம்மளுடைய இருக்கிற பொருள்களாக இருக்கட்டும் உறவுகளாகட்டும் அதனுடைய ம மதிப்பையும் புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்மளுடைய தேடல்கள் வந்து குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. அப்போ நாம் லைஃப்பை என்ஜாய் பண்ணுவோம், இருக்கிறத அணிவிப்போம். இந்த கதையும் இந்த மெசேஜும் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.